இல்லை, சதிச்சு தான் காய்க்கணும். சரி, நல்லா காய்க்கணும்.
கிடைக்கப்பெற்றது. அந்த கிடைக்கப்பெற்ற போட்டுகளில் நாகர்கோவில் மேற்குக்கு ரெண்டு போட்டு சங்கத்துக்கு வந்து வழங்கப்பட்டிருந்தது. அதில் என்னென்னு சொன்னால், எஃப்ஐ கலந்து கொண்டு உங்களுடைய பொதுச்சபை கூட்டத்தில் நீங்கள் தந்த ரெண்டு பேருக்கு தான் நாங்கள் போட்டு கொடுத்தனாங்க. ஓமோ இல்லையோ? நீங்கள் இப்போ கூட்டத்தில் கலந்து கொண்ட நீங்கள் ஒரு தரம் கலந்து கொள்ள இல்லை. எஃப்ஐ வந்து நாகர்கோவில் கிழக்கில் உங்களோட சங்க மண்டபத்தில் வந்து என்னென்று சொன்னால் பொதுச்சபை கூட்டம் போட்டு எஃப்ஐ முன்னிலையில் தான் உங்களோட ரெண்டு பேர்த்த பேருக்கு நாங்கள் போட்டு கொடுத்தனாங்க. நீங்கள் வந்த நீங்களோ எல்லா சங்கங்களுக்கும் பொதுக்கூட்டம் போட்டு எஃப்ஐயை அந்த இடத்துல விட்டு முன்னிலைப்படுத்தி எஃப்ஐ ஊடாகத்தான் அந்த ரெண்டு பேரை நாங்கள் தெரிவு செய்தனாங்க.
சார், என்னண்டா நான் வந்து முன்னாள் சங்க தலைவர்.
ரெண்டு பேரும் செய்ததான் நீங்கள்
ம்
எனக்கு வந்து 4 வருஷம் நான் அனுபவப்பட்டேன்.
ஆ
அப்போ போடேக்க நான் எஃப்ஐயா கேட்டேன், ஏரியா எஃப்ஐயா நான் போன் அடித்து கேட்டேன். எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி.
இல்லை, நீங்கள் இருங்க இருங்க இருங்க. நான் கதைச்சா அப்புறம் கதைப்பேன். நீங்கள் கதைங்க, நான் அதுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன்.
நீங்களே நேற்றைக்கு ஒரு ரெக்கார்டு ஒன்று போட்டிருக்கிறீங்க.
சரிதானே?
அந்த ரெக்கார்டு இந்த மீடியாவில் இதுகளுக்கு அந்த பாக்கு நீங்கள் போட்டிருக்கிறீங்க.
இல்லை, நான் இப்போ நான் வந்து
மேற்கு சங்க அந்த பாக்கு ஒரு அந்த பாக்கு நீங்கள் கதைச்சிருக்கிறீங்க.
அதில்
அந்த ரெக்கார்டும் இருக்குது.
இல்லை, நான் வந்து இப்போ உங்களோட இப்போ நாகர்கோவில் மேற்கில் யார் கதைச்சாலும் நான் கதைக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்குது. நான் பொய் சொல்ல இல்லாததானே. நான் இப்போ என்ன வேலையை 18 சங்கங்களும் என்ன முறையை கடைபிடிச்சதோ அந்த முறையை தான் பிடிக்க சொல்லி சொன்னது.
இப்ப
அப்போ நான் சொல்கிறேன், நான் கதைச்சா அப்புறம் கதைங்க நீங்கள்.
இல்ல இந்த பொதுக்கூட்டம் போட்டோன்னு சொல்றீங்கல்ல, அந்த இடத்துல நீங்கள் கலந்து கொண்ட நீங்களோ பொதுக்கூட்டத்தில்?
ஓ, நான் வந்து எஃப்ஐ கலந்து கொண்டு எஃப்ஐ கலந்து கொண்டு பாரு, நான் கேட்குறேன் எஃப்ஐ.
பொதுக்கூட்டம் எங்க நடத்தினு தெரியுமா உங்களுக்கு? அந்த பொதுக்கூட்டம் நடத்தின இடம் கேளுங்க. ஏன்னாண்டா இந்த கூட்டங்கள்லாம் தங்களை வீட்டுல வச்சு தான் இந்த காணி இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும்.
இல்லை இல்லை, பொறுங்க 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 பொறுங்க, அவசரப்படாதீங்க.
இவன் வீடுகளில் ஏழாம் வீட்டு அதுவும் வீட்டில்.
பொறுங்க பொறுங்க, அவசரப்படாதீங்க
வார வார ஒவ்வொன்றை ஒண்டா போ. நீங்கள் எடுத்த வாட்டு ஒவ்வொன்று ஒண்டா கேட்கறதுக்கு கேள்வியை கேட்டு பதில்.
அவசரப்படாதீங்க. ஓ, அந்த சார் வணக்கம். என்னன்னா, நீங்கள் அந்த அந்த இவைந்த அந்த ரெண்டு பேர் தெரிவு செய்த கூட்டம் எந்த இடத்துல சார் நடத்தினீங்க? நாகர்கோவில் மேற்கு ஜிஎஸ் ஆஃபீஸில் நடத்தியிருக்கிறோம். சரிதானே? அப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் கதைச்சா தான் நீங்கள் கதைங்க.
அப்போ
சரி, உங்களுக்கு கதைக்கிறதுக்கு போதிய அளவுக்கு டைம் தரலாம். உங்களை இருக்கின்றது நீங்களும் நான் கதைச்சு இதுக்கு ஒரு தீர்வு எட்டணுமென்றாதான் நோக்கம். சரிதானே? அப்போ ஜிஎஸ் ஆஃபீஸில் உங்களை இப்போ என்னென்னு உங்களோட பொதுச்சபை கூடி அந்த ரெண்டு பேரையும் எடுத்தது. நாங்கள் சமாசத்தால் சங்கத்துக்கு ரெண்டு போட்டை கொடுத்துருக்கிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ தொடர்ச்சியான இந்தியன் ரோலரால் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டது, புயலால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. இப்போ இந்திய நிலையில் வாழ்வாதாரங்களை இழந்து இருக்கிறபடியால் நாங்கள் பெருந்தொகையான நிதியை வந்து என்னென்னு சொன்னால், நாங்கள் என்னென்னு விலை வந்திருந்தால் எல்லாருக்குமே தந்திருக்கலாம். உங்களுக்கு ரெண்டு போட்டு மீதம் வந்தால் நாங்கள் எப்படி கொடுக்குறது?
வெட்டி வெட்டி கொடுக்கலாம். அப்போ அந்த பொதுச்சபை கூட்டத்தில் ரெண்டு பேர்ட்ட பேரை போட்டு எடுத்து நீங்கள் என்னென்னு இப்போ ஏதோ ஒரு வழியில் அதை வந்து இப்போ சரி இப்போ உங்களோட சங்கத்தவர்களுக்கு ஒரு மானிய விலையில் கொடுத்து ஏனைய பயனாளிகளுக்கும் அதை கொடுக்க சொல்லித்தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓ.
நான் வந்து ஏற்கனவே என்னுடைய ஒரு ஆள் போனில் கதைச்சது எனக்கு ஆரஞ்சு தெரியல. அந்த ஆளுக்கு நான் தெளிவாக எனக்கு தெரியும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுவீங்கன்னு நான் தெளிவாக தான் கதைச்சிருக்கிறேன் வந்து. அதில் நான் வந்து போய் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இல்லை.
ம்.
சரியல்லோ, நான் செய்ய வேண்டிய தேவை எனக்கு இல்லை.
ம். ஆ.
அப்போ இப்போ நீங்கள் சரி இப்போ இந்த நான் என்னென்னா தவக்குமாருக்கு சொன்ன நான் வந்து நீங்கள் முதல் உங்களோட சங்கத்துக்கு கொடுங்க கடிதத்தை கொடுத்து எதிரே ஒரு ரீசன் அந்த சங்கம் நடவடிக்கை எடுக்க இல்லையான்னு சொன்னால் எங்களுக்கு தாங்க.
ம்.
சரி, நாங்களும் அதில் ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க இல்லையான்னு சொன்னால் அதுக்கு மேலே வந்து என்னென்னா இப்போ நீதியல் திணைக்களம் இருக்குது. நீதியல் திணைக்களமும் நாங்களும் நீங்களும் தான் கலைஞ்சு இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். நான் இப்போ என்னோட இந்த இடத்துல இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாட்டி அதுக்கு மேலே டிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது, களத்தொழில் அமைச்சர் இருக்கிறார், அப்போ போதிய அளவு மேல்நிலை அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனையை கொண்டு போய் இந்த பிரச்சனையை தீர்வுக்கு கொண்டு வரலாம்.
ஆமாம்.
நீங்களும் ஒரு 3 பேர், கன பேர் தேவையில்லை,
ஆமாம் ஆமாம்.
அதான் சங்கம் இப்படி ஒரு மோசடி செய்யக்க
சரிதானே? நீங்கள் 3 பேர்
ரெண்டாவது வேண்டாம்.
சங்கம் நாங்கள் கொண்டு வர கடிதத்தை என்னன்னு உங்களுக்கு கொண்டு தருவேன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
என்ன விளங்க இல்லை. நீங்கள் சமாசத்தின் கடிதம் உங்களுக்கு தர வேணும்.
அதான் சமாத கடிதம் நாங்கள் உங்கள்கிட்ட நேர வாரோம்.
அவைக்கு நீங்கள் இல்லைன்னு அவைக்கு போஸ்ட்ல போடலாம், சங்கத்துக்கு போஸ்ட்ல.
அதான் சமாதத்துக்கு நாங்கள் நேர வாரோம்.
ஆ.
அப்போ சங்கத்தில் வந்து இப்போ ஊழல் மோசடி
தெரியாம சார் எங்களுக்கு
இல்லை ஐயா, உங்களுக்கு
நடந்து
வேண்டாம்
ஃபோன் பண்ண நீங்களே வந்து டிஎஸ் ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்ல வரையலான்னு சொல்கிறீங்க நீங்கள்.
இப்போ நான் டிஎஸ்எஸ்க்கு வர வேண்டிய இது உங்களோட உரிமை. நீங்கள் டிஎஸ்எஸ்க்கு வர்றது உங்களோட உரிமை.
அப்போ நாங்கள் அங்கே
உங்களோட உரிமையை நான் மறுக்க இப்போ அதுக்கு தான் நான் இங்கே இருக்கிறேன். இதுதான் இந்த இடம், சமாசத்தின் இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு தான் நீங்கள் வரணும்.
இது இவ்வளவுக்கு வராது ஐயா.
நீங்கள் பார்த்த கடிதத்தை இங்கே இருந்து தான் நான் ஏற்றுக்கொள்வேன்.
ஐயா, இவ்வளவுத்துக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது ஐயா.
நான் நீங்கள் கூப்பிட்டதுக்கு நான் அங்கே வரையில.
சார்.
இவ்வளவுக்கு உங்களுக்கு நாங்கள் நீங்களே ஒரு நாள் ஃபோன் பண்ணி கதைச்சிருக்கிறோம்.
எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து எங்களுக்கு மேலிடத்துக்கு மட்டும் வந்திருக்காது.
நீங்க இருங்க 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 இருங்க.
நீங்கள் எங்களுக்கு நான் முந்தினாவது கதை கேட்க நீங்கள் அங்கே வந்திருந்தால் நீங்கள் எங்களையும் கூப்பிட்டிருப்பீர், அவையும் கூப்பிட்டிருப்பீர்.
இந்த
அப்ப
இந்த
மீடியாக்காரங்க
அப்ப அப்ப இல்ல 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 பொறுங்க.
பிரச்சனை வந்து மேலிடத்துக்கு வந்திருக்காது.
நான் சொன்னேன் இப்போ உங்களோட கதை அவங்களோட கதைச்சு அப்ப என்னன்னா அவங்க எனக்கு சொன்னவங்க என்னன்னு சொன்னால் ஏனைய ஆட்களுக்கும் நாங்கள் அதுக்குரிய ரெண்டாம் கட்டமான நிதி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு நான் உங்களுக்கு சொன்னேன் தானே தவக்குமாரண்ணே சொன்ன.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப நீங்கள் இப்போ நீங்கள் இங்கே வர போறான்றதா அது உங்களோட உரிமை.
ஆ ஆ ஆ
நான் உங்களை வர வேண்டாம் நான் மறைக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு இடத்துலையும் இடம் இல்லை.
ஆ ஆ.
இது நீங்கள் டிஎஸ்எஸ்க்கும் வரலாம், இங்கேயும் வரலாம், இது களத்தொழில் அமைச்சர் டைம் போகலாம், இல்லைன்னா நீதிய திணைக்களத்துக்கும் போகலாம். இது உங்களோட உரிமை. இதை வந்து நான் தடுக்கலாம். அங்கே போங்க இங்கே போங்கன்ட்டு நான் தடுக்கலாம்.
சார் சார் முற்று முழுதா எங்களுக்கு சொல்லப்பட்டவாறு நான் எல்லாரோடையும் கதைச்சிருக்கேன், பெரிய இடத்துல கதைச்சிருக்கேன். எங்களுக்கு சொல்லப்பட்ட பாட்டு இது வந்து சமாசம் மூடாத்தான் இது வந்தது, நாங்களே கேளாது.
அது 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 அதுக்கு தான் நான் சொல்றேன்.
இந்த பிரச்சனையை அதை சொல்லியிருக்கிறோம். நீங்கள் தான் உங்களுக்கு முடிவெடுத்து நீங்கள் எடுத்து முடிவெடுத்த அப்புறம் தான் கடத்தொழில் திணைக்களம் தாங்க முடிவெடுப்போமா?
நீங்கள் எங்களுக்கு கடிதத்தை தான் இப்போ நாங்கள் இது அது சரி. இப்போ அவர் வந்து இப்போ என்னன்னா முதல் எங்கள்கிட்ட வந்தால் தான் நாங்கள் இப்போ எங்களால் தீர்க்கலாட்டி நீதிய திணைக்களம் இருக்குதானே.
ஆ ஆ
இப்போ ஏடி சார் இருக்கிறார், என்ன உதவி பணிப்பாளர் நாகூர் எஃப்ஐஐ நாங்கள் இணைச்சு உங்களை இணைச்சு சங்கத்தை இணைச்சு தான் இதுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கலாம்.
ஆ தீக்கலாம். ஆமாம், தீக்கலாம்.
அது பிரச்சனை இந்த இடத்துல அவையையும் கூப்பிட்டு சேரட்டையும் ஒரு அனுமதியை எடுத்து போட்டு நாங்கள் எடுத்து இப்போ நீங்கள் கணக்க தேவையில்லை, ஒரு 3 பேர் வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆ
சரி, இப்போ நீங்கள் யார் 3 பேர்ன்றதை நான் தந்துட்டு போங்க, பேரை தாங்கோ.
சரி. இப்போ என்னடா சங்கம் வந்து எங்களை வேற சொல்லிக்க அவன் சொன்ன வர சொல்ல மாட்டேங்க, அவன் சொல்ல மாட்டான். அவன் நீங்கள் தான் எங்களுக்கு 3 பேரை.
இல்லை, நான் இப்போ நீங்கள் தந்த கடிதத்துக்கு நான் எழுத்து மூலமாக உங்களுக்கு கடிதம் தருவேன், உங்களுக்கு தருவேன்.
ஆமாம், சரி சரி. ஆ ஆ ஆ சரி.
ஃபோனில் கதைக்கிறதெல்லாம் செல்லுபடி ஆகாது.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் எத்தனாம் தேதி எத்தனை
நான் இப்போ நீங்கள் தந்த கடிதத்துக்கு நான் உங்களுக்கு எழுத்துல சமாசத்தின் லெட்டர் பேட்டில் எழுத்துல தான் தருவேன்.
நீங்கள் கடிதம் மூலமாக
அப்போ நான் இப்போ நான் என்ன செய்வேன் சொன்னா, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கின்றால் இப்போ அந்த சங்கம் என்ன அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய போகுதுன்றதையும் இப்போ டிஎஸ்க்கு நான் வந்து இப்போ பிரதேச செயலாளர் நீங்கள் கொடுத்த கடிதத்துக்கு என்ன தான் விளக்கம் சொல்ல போகிறார்.
ஆ ஆ ஆமாம்
அப்போ இப்போ நான் இப்போ என்னன்னா அவன் இந்த ஒரு ஆளை நினைச்சு தான் நீங்கள் செய்ய போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் தீக்கலாம்.
அப்படித்தான் நான் செய்ய வேணும். செய்தால் தான் உங்களோட பிரச்சனை தீர்க்கலாம்.
ஆமாம்
அப்போ நீங்கள் ஒரு 3 பேர் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. அவைக்கு நிர்வாகத்தையும் நான் கூப்பிடுறேன், பொருத்தமான ஒரு டேட் ஒன்று தாரேன் தந்தால் மற்ற என்னோட இந்த எஃப்ஐ வந்து என்ன இப்போ ஏரியோட கதைச்சு போட்டு சில ஏன்னா நான் ஒன்றில் வந்து அவர் கலந்து கொள்வார், இல்லைன்னா அவர் சார்பில் யாராவது பிரதிநிதி கலந்து கொள்வேன்னா நான் கதைச்சு பேசி தீர்த்து கொள்வோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் இப்போ உங்கள் டிஎஸ் ஆஃபீஸுக்கு வந்த நேரம், நீங்கள் இப்போ டிஎஸ் ஆஃபீஸுக்கு வந்த நேரம் நீங்கள் ஒரு 4-5 பேர் இங்கே வந்திருக்கலாம், அந்த கடிதத்தை கொண்டு வந்து வந்திருக்க.
இது பேச்சு விரைவிலாக நடக்கும்.
இப்போ நாங்கள் பிரச்சனை நடந்துட்டுது. இனி நாங்கள் போய் இப்போ இப்போ இவன் இப்போ நாங்கள் இங்கே ஆயுதம் வச்சிருக்கிறோமா அவனை போய் இல்லாட்டி நாங்கள் போலீஸ் சட்டம் போகணும், போலீஸ் சட்டம் முறையிடணும் போய் இல்லையாண்டா அவைய நாங்கள் இப்போ என்னடா கொண்டு வரணும்.
ஆ ஆ
இல்லையாண்டா இப்போ உங்களை நாங்கள் இப்போ என்னோட கடிதம் மூலமாக அவைக்கும் போடுவோம். இப்போ என்னோட வேலை சரி உங்களுக்கும் தருவோம் நாங்கள் கடிதம் மூலமாக.
ஆமாம் ஆ
மற்ற நீதிய திணைக்களத்துக்கும் அனுப்புவேன். நான் தேவை பிரதேச சபையில் இந்த பிரதேச செயலாளத்தில் இருந்து நான் தேவை டிஎஸோட கதைச்சு ஒரு ஆளை வந்து ஏற்படுத்தி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு ஏற்ற வழியை செய்து தான் இதைத்தான் என்னால் செய்யணும்.
ஆமாம்
மற்ற நான் வந்து இப்போ நான் வந்து அதையும் இப்போ என்னென்ன பிடிச்சு கொண்டு வந்து நீ இப்படி தான் கொடுக்கணும் அப்படி தான் கொடுக்கணும் வந்து நான் சொல்லிடலாம்.
ஆ சொல்ல மாட்டேன்.
உங்கள் அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களோட நாகோ இல்லையே நானும் இப்பையும் பாரேன் உங்களோட பொதுச்சபையையும் அவையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு நீங்களும் என்னட்டா இந்த பிரச்சனை இல்லாமல் தீர்க்கணும் பிரச்சனை.
ஆமாம் ஆ
பிரச்சனை
ஆமாம் ஆமாம்.
பிறகு நீங்கள் தேவைன்னா போலீஸையும் நான் கூப்பிடுறேன்.
இல்லாமல் தானே தீர்க்கணும்.
அந்த இடத்துக்கு கூப்பிட்டா இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். அப்புறம் நீங்கள் வந்து இப்போ பொதுச்சபைங்க வந்து அப்புறம் நீங்கள் பழைய
உங்களோட டேட் என்ன?
சார் எங்களுக்கு அது தேவையில்லை.
கோவங்கள் அதுகளை வச்சு அடிவிடக்கூடாது, சரிதானே?
நீங்கள் இங்கே கூப்பிடுங்க, இங்கே கூப்பிடுங்க அண்ணா, இங்கே கூப்பிடுங்க.
அப்போ என்னண்டா இப்போ என்னண்டா நாகர்கோவில் மேற்கில் எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அங்கத்தவர்களுக்கு இடையில முரண்பாடுகள் இருக்குன்றது எனக்கு தெரியும்.
எங்க அண்ணா எல்லாரும் இங்க வாரது காசு இல்லை, அங்கதான் வந்து டிஎஸ் ஆஃபீஸில் வாங்க.
இப்போ நாகர்கோவில் மேற்கை பற்றி எனக்கு தெரியும்.
ஆ
நான் நாகர்கோவிலில் இடம்பெயர்ந்திருந்த காலத்தில் இருந்து உங்களை எல்லாரையும் எனக்கு தெரியும். நான் அங்கேதான் இடம்பெயர்ந்திருந்தேன்.
ஹலோ
மற்றது கூடுதலாக எல்லாரையும் தெரியும். மற்றது அங்கே என்னென்ன தொழில் செய்கிறீர்கள், யார் யார் என்னென்ன தொழில் செய்கிறீர்கள், இப்போ இது இந்த பேக்ரவுண்டுகள் என்ன அந்த பிரச்சனையும் எனக்கு தெரியும்.
ஹலோ.
சரி, அப்போ நாங்கள் அந்த இடத்துல கதைச்சு ஒரு தீர்க்கமான முடிவு வந்து எடுப்போம். அப்படி நீங்கள் இங்கே கதைக்கணும்னு சொன்னால் அந்த பொதுச்சபை எல்லாரும் இங்கே வரையில அதுதானே. இல்லாட்டி நீங்கள் இப்போ என்னன்னா
எங்களுக்கு இந்த 19 லட்சம் ரூபாய்க்கு எங்களுக்கு இது தரணும் எங்களுக்கு. இந்த காசு யார் யாருக்கு கொடுத்தது மக்கள் எல்லாருக்கும் இந்த காசு கொடுக்கணும். அதை விட இந்த போட் இன்ஜின் நீங்கள் நாகர்கோவிலில் தொழிற்செய்யத்தான் நீங்கள் கொடுத்த நீங்கள் அந்த போட் இன்ஜின் வேறு வேறு மாவட்டத்துக்கு போகுது இன்ஜின்.
இல்லை, அது எங்களுக்கு அவ ஓடிட்டு காட்டினா சரி.
இல்லை நான்
அப்போ இப்போ என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு அவங்க இப்போ ஒரு இப்படி ஒரு ஒன்றை செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் இவ்வளோ பேரும் இருந்த நீங்கள் தானே. அப்போ நீங்களே நல்லா போய் தடுத்து கொடுத்தா இல்லை.
எங்களுக்கு சங்கம் இருக்குது, டிஎஸ் ஆஃபீஸ்
நில்லுங்க. இப்ப
நீங்கள் நாகோயில் மேற்குல தான் எல்லாரும் இருந்தீங்க.
இது
ருவண்ணா ருவண்ணா ருவண்ணா
இப்போ ஒரு நாகோயில் மேற்கில் ஒரு இதை செய்கிறாங்கன்னு சொல்லி
தெரியாது.
ருவண்ணா ருவண்ணா
நீங்கள் தெரியாதுன்னு சொல்றது ஏற்றுக்கொள்ள ஆ ம்
ருவண்ணா ருவண்ணா, நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் கொண்டு தரேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களோட கிராமத்தில் வந்து நீங்கள் கொடுக்க இப்போ நீரியல் வளத்துறையால் கொடுக்கப்பட்ட போட் இன்ஜின் கொடுத்துருக்கிறீங்க.
ஆ
அந்த போட்டை வந்து எங்களை 160 அங்கத்தை வரும்னு சொல்லி சொன்னால் அந்த 160 அங்கத்து பேருக்கும் கடிதம் போடணும். இது சொல்லி சொன்னால் பொதுக்கூட்டம் ஒன்றை கூடியிருக்கும்.
என்னத்துக்கு இப்போ
இவியல் கூட்டம்.
நாங்கள் அவைக்கு எந்த வாய்ஸ் நீங்கள் யாரும் தெரியாது. என்னுடைய ஒரு ஆள் கதைச்ச ஆளுக்கு நாங்கள் இப்போ எங்களோட உடுத்துறை 10ஆம் வட்டாரத்தில் நாங்கள் அந்த இப்போ எங்களுடைய சங்க அங்கத்தவருக்கு தான் அந்த 2 போட்டு இன்ஜினை நாங்கள் கொடுத்துனாங்க. 11 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துனாங்க. சரி, இப்போ கொடுத்து எங்கள இப்போ நாங்கள் ஓடி தந்தாலும் எங்களோட துறையில் தான் போட்டு இன்ஜின் நிற்கிது.
ஓ
சரி, இப்போ நான் சொல்ல வரேன், எங்களோட சங்கம் இப்போ இதே மாதிரி தானே ஏனைய சங்கங்களும் செய்திருக்கு.
இதைத்தான் நாங்கள்
ஆமாம்.
சரிதானே செய்திருக்கு. அப்போ என்ன இப்போ நாங்கள் எடுத்து இப்போ போட் எடுத்து கொடுத்தவனுக்கு 8000 தான் கொடுத்துருக்கோம். நான் உங்களோட நான் போய் சொல்ல வேண்டிய தேவை இல்லை, எல்லாரும் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
இதே மாதிரி இந்த பக்கத்து சங்கத்திலையும் இப்படி ஒரு பிரச்சனை வந்து டிஎஸ்க்கு கடிதம் போட்டு டிஎஸ் ஆஃபீஸுக்கு நாங்கள் இப்படி இப்படி தான் கொடுத்துனாங்கன்னா அந்த விவர பட்டியலோட கொடுத்துருக்கோம். இப்போ உங்களோட நிர்வாகத்தை கூப்பிடாய்க்குள்ள யாருக்கு எவ்வளவு காசு கொடுத்தாங்க பட்டியல் அவங்களுக்கு சமர்ப்பிக்கணும்.
ஆ சரி சரி.
அதுக்கு எங்களுக்கு அவ தருவீங்க. நான் இப்போ கடிதத்தில் போடுவேன்.
ஆ
நீங்கள் இப்போ சரி எவ்வளோத்துக்கு அதை கொடுத்த நீங்கள், யாரு கொடுத்த நீங்கள், சரி இந்த போட்டு இங்கே நிற்கிது அந்த விவரம் எல்லாம் அவங்களுக்கு தரணும். அவ்வளோ மற்ற யார் யாருக்கு இந்த காசு கொடுத்துருக்கிற விவரம் தெரியும்.
ஆ ஆமாம்.
இதெல்லாம் இப்போ யாரும் ஒழிக்காம இல்லாது இதாண்டாம இல்லாது. இப்போ நான் இப்போ எங்களோட நோக்கம் எல்லாருக்கும் அதை பயன்பெறணுமென்றா நோக்கம்.
ஆ
அப்போ இப்போ என்ன 4 வருஷம் மட்டும் நீங்கள் தான் சங்கத்தை வச்சிருந்தீங்க.
ஓ அதுதான் சார், அதான் எங்களுக்கு ஆமாம்.
நீங்கள் அன்றைக்கு அந்த கூட்டத்தில் வந்திருந்தால் இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது.
ஆ
இப்போ நீங்கள் முதல் இருக்கைகள்ல இந்த மக்களுக்கு கூடுதலான ஒரு பிரச்சனை வர இல்லை. 4 வருஷம் நீங்கள் வச்சிருந்தாலும் இந்த பிரச்சனை வர இல்லை.
ஓ சார், நான் ஒரு பிரச்சனை வந்த உடனே நான் பொதுச்சபையை கூப்பிட்டு மக்களை கூப்பிட்டு தான் தீர்மானிக்கிறோம் நாங்கள்.
அப்ப சரி, அப்ப இப்ப என்ன பிரச்சனைனா அது இப்ப நீங்கள் அந்த நாங்கள் இப்ப போஸ்ட் பண்ணி அங்க இப்ப எங்களை உதவியாளர்கிட்ட போய் அந்த அனுமதி பெற்று தான் உங்களோட சங்கத்தை உங்களையும் மற்றது இது கிழக்கையும் மேற்கையும் தெரிவு செய்து நாங்கள் கிழக்கு பிரச்சனை எல்லாம் தெரிவு செய்தது உங்களோட நாங்கள் தெரிவு செய்ய முடியாமல் பிறகு உதவியான போய் நேரடி அவற்றுடைய நேரடியான கடிதத்தை பெற்று தான் கூட்டம் கூட்டுவதற்குரிய கடிதத்தை பெற்று தான் உங்களோட இது கூட்டம் தெரிவு செய்து நாங்கள் இந்த போட் தாடுறதுக்கு நாங்கள் இல்லாட்டி நான் எனக்கு தெரிவு செய்ய தேவையில்லை, விட்டுருப்பேன்.
ம்
நான் உங்களுக்கும் அந்த போட் கிடைக்கணும் பண்ணுறதுக்காண்டி தான் நான் இங்கே இருந்து கேகேஎஸ் போய் கேகேஎஸ்ல உதவியான சந்தித்து பிறகு இது என்ன டிஎஸ்என்டி ஒரு லெட்டர் ஒன்று எடுத்து கூட்டம் கூடாதுன்னு சொல்லி அப்போ அவ என்னென்ன தவக்குமார்ட்ட இது இந்த தொடர்புகள் அப்போ குறைவாக இருந்தது. அப்போ நாங்கள் அப்போ என்ன செய்து நாங்கள் போய் தான் எடுத்து கொண்டு வந்தோம். நாங்கள் வந்து இங்கே வந்து இது என்ன இது இந்த பொதுக்கூட்டத்தை போட்டு தான் அந்த போட் இன்ஜினை நாங்கள் கொடுத்துறாங்க. அது அந்த ரெண்டாவது கூட்டத்தில், அது பொதுக்கூட்டத்தில் தான் என்னென்ன இப்போ நாங்கள் என்னென்னா அந்த இப்போ அந்த ரெண்டு போட் இன்ஜினை கொடுக்குற கூட்டங்களில் இவைய கலந்து கொள்ள சொன்னாங்க.
ஐயா, எங்களுக்கும் கதைக்க வாய்ப்பு தாங்க.
அவ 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 என்னடா இப்போ அதுக்கு இப்போ பாரு என்னடா இப்போ அதில் தான் அந்த இவை வந்து உங்களை கலந்து கொண்டு அந்த ரெண்டு போட் இன்ஜினை போட் இல்லாத ரெண்டு பேருக்கு தான் போட்டு எடுக்கணும்.
நீங்கள் கதைச்சு கொண்டு நிற்கலாம், எங்களுக்கும் வாய்ப்பு தாங்க கதைக்கிறதுக்கு. நீங்கள் மட்டும் கதைச்சு கொண்டு நாங்களும் சுற்றி கதைக்கணும்.
அது அப்ப எடுத்து தான் அது உங்களுக்கு திருப்பி நாங்கள் வந்து உங்களுக்கு தருவோம் என்று
நீங்கள் ஐயா
நீங்கள் அவைகளோட
சொல்லியிருந்தாங்க.
நீங்க கதைச்சு கொண்டு நிற்காத, எங்களுக்கும் வாய்ப்பு தாங்க.
கேள்வி கேட்க இல்லையா? நீங்கள் அவைகளோட சங்கத்தை ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம் தானே.
நீங்க கதைச்சு கொண்டு நிற்கிறீங்க.
நீங்க இந்த போட்டை நீங்க என்ன செய்ய இப்போ ஏலத்தில் விட்டு அந்த காசை என்ன செய்ய போறீங்க? நீங்க இதை ஏன் சரியான முறையில மக்களுக்கு பிரிச்சு கொடுக்கிறோம்? நீங்க ஏன் கேள்வி கேட்கல?
ஓ
இல்ல இப்ப நீங்க இப்ப
நீங்க சமாசத்துல உங்களுக்கு உரிமை இருக்குல்ல, அப்படி கேட்கறதுக்கு உரிமை இருக்குல்ல.
எங்களுக்கும் வாய்ப்பு தாங்க கதைக்க.
நான் சொல்றேன்.
ஓ
இப்ப நான் கேட்கிற அப்ப சரி, இப்ப என்னடா இப்ப இவ்வளவு பேரும் இப்ப என்னடா உங்களுக்கு ஏலம் போட்டது தெரியாது, காசு கொடுத்தது தெரியாது, கொடுத்தா அப்புறம் தான் தெரியும்.
ஓ
எனக்கு இங்க இருக்கிற எனக்கு நீங்களா தான் சொல்லியிருக்கலாம் தானே இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு.
நீங்க போட்டு கொடுத்த உங்களுக்கு தெரியும் தானே, உங்களுக்கு
நீங்களே சொல்ல இல்லை.
நீங்கள்
நீங்க இப்ப நீங்க சொல்லியிருக்கணும்.
அறிவிச்சிருக்கிறாங்க.
இப்ப நாங்கள் என்னடா இப்ப 19 சங்கத்துக்கும் கொடுத்துனாங்க. கொடுத்தவங்களுக்கு இப்ப என்னடா இப்ப மற்ற இடங்கள்ல இப்படி ஒரு பிரச்சனை வேற இல்லை எங்களுக்கு. இப்ப என்ன உங்களோட இடத்துல தான் இப்ப என்னடா அவையில புத்தாங்கன்னு தான் கிடக்கு. அவ சரியான ரீசன் வந்தா தான் புத்தகம் கொடுப்பேன். நான் சைன் பண்ணி கொடுத்தா தான் போர்டு வித்தாக்களுக்கு இப்ப இது இது என்ன இது இது மாறும்.
அப்ப உங்களுக்கு தெரியாதானே இது நடந்திருக்குது.
சார், அந்த போட்டு வாழ்வாதாரம்
அப்ப மோசடி தானே, உங்களுக்கே தெரியாம இது நடந்திருக்கு.
இல்ல, இப்ப என்ன பிரச்சனை இல்லை. நாங்கள் சொல்லி கொடுத்தது உங்களோட இயக்குனர் சபை கூட்டம் பொதுச்சபையை கூட்டி அந்த கூட்டத்தில் இப்ப நல்ல ஒரு இப்ப எல்லாருக்கும் பயன்பெறக்கூடிய மாதிரி ஒரு இது என்னன்னா கூட்ட தீர்மானம் எடுத்து அதை செய்யும் கொண்டு தான் செய்து இருக்கிறோமே தவிர அதுக்குள்ள நாங்கள் வேலை பண்ண தேவை இல்லை.
இல்ல. இப்ப நீங்க ரெண்டு பேர் தச்சனீங்களோ, ரெண்டு பேர்ல வாழ்வாதாரம் இல்லாத தான் ஒரு ரெண்டு பேர் தச்சனீங்க.
நாங்கள் ஓ இல்ல, அது அந்த பொதுச்சபையில யாரெண்டாலும் நீங்க நிர்வாகத்தில் இருக்கலாம் எடுத்து இப்ப யாரெண்டாலும்
அதுக்கு அரசாங்க உத்தியோகத்தில் செய்யலாம், எடுக்கலாம் அந்த போட்டு 10.
அதுல வாழ்வாதாரம் இப்ப என்னன்னா இப்ப அரசாங்கம் வந்து இல்லை, அது இப்ப
இல்ல, அரசாங்கம் இப்ப நீங்க
ஐயா, உங்களையும் குற்றச்சாட்டு இருக்குது,
தனியார் இடத்துல இருக்கிறவன் போட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு தானே போட்டுக்கிறாங்க. இப்ப என்னன்னா இப்ப அவருக்கா போட்டுக்கிறாங்க போட்டு
உங்களையும் குற்றச்சாட்டு இருக்குது.
இப்ப நீங்க கொடுத்த நீங்க சொன்னதால தான் நாங்க சைன் வச்சுட்டோம்னா ரெண்டு தலைவரும் செயலாளரும் பொருளாளரும் எடுத்தீங்க 3 3 லட்சம்.
இப்ப என்ன 3 3 லட்சம் எடுத்திருக்கு.
இல்ல, அதை நீங்கள் இப்ப சரி, இப்ப சட்டத்தில் சந்தில தானே. இப்ப என்னன்னா அவையிட்ட இருந்து காசு வாங்குறதுக்குரிய அதிகாரம் உங்கள்ட்ட இருக்குதானே.
ஆமாம்.
அப்ப நாங்கள் அதுக்கு தான் சொல்றோம். இப்ப எல்லாரும் நினைச்சு நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு ஏற்றி எல்லாருக்கும் இப்ப இது என்ன இப்ப எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரி ஒரு இது இது என்ன வழி ஒன்று ஏற்படுத்தி தரோம் நாங்கள்.
மற்றது இந்த சங்கத்தோருக்கு புதுசா தெரியணும், அதுக்கான ஏற்பாடு.
என்னடா ரெண்டாம் மாசம் எல்லா சங்கமும் தெரியும்.
ஓ
ரெண்டாவது
ரெண்டாம் மாதம் இப்ப தை மாசம் வருஷம் இந்த பொங்கலை விட்டால் அதுக்கு பிறகு நாங்கள் இந்த சமாசத்துல இருந்து 19 சங்கத்துக்கும் நாங்கள் தெரிவிக்க போகிறோம் ரெண்டாம் மாசம்.
ஐயா, நேற்றைக்கு உங்களுக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது.
ஓ
நீங்கள் மேற்கு சங்கக்காரர் உங்களுக்கு போன் அடிச்சிருந்தாங்க.
ஓ ஓ
நீங்க கதைக்கிறீங்க, என்ன கிடக்குற காசு ஒரு 6 லட்சத்தை எல்லாருக்கும் போட்டு பிரிச்சு கொடுங்கோன்னு
அந்த 3 3 லட்சம்
இல்ல நான் இப்ப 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 அது இப்ப என்னடா நான் கதை கேட்கல, நான் என்ன செய்வேன்?
நீங்க சொல்லியிருக்கிறீர்கள் ஐயா. அவ நீங்க சொல்லியிருக்க, அப்ப உங்களிலேயும் ஒரு களவு தானே ஐயா.
இல்ல, நீங்க
இல்ல,
அப்படி
நீங்க அப்படி சொல்லக்கூடாது ஐயா.
நான் பொறுங்கோ. இப்ப என்னன்னா
கிடக்கிற காசை கொடுங்க, மக்கள் எல்லாம் ஒத்து.
இல்ல
இல்ல சார், நீங்க சொன்ன கையோட ஆக்களும் பிரிச்சது.
இன்றைக்கு இந்த கடிதத்துல 120 பேர்த்த சைன் இருக்குது.
ஆக்களுக்கு அந்த 6 லட்சம் உடனே பிரிச்சது உங்க சைனோட.
என்ன இருக்குது? அந்த தலைவரை நேற்றைக்கு 3 மணிக்கு கூட்டம் நடந்தாங்க.
நீங்கள் போன்ல கதைச்ச பிறகு நான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
நீங்க அப்படி சொன்ன நீங்க
அதுக்கு பிறகு 6 லட்சம் பிரிச்சது.
நீங்க கதைச்சிருக்க 6 லட்சம்
அப்படி சொன்னீங்க. நீங்க மொத்த காசை
நீங்க
பிரிச்சிருக்கிறீங்க.
நீங்க
நீங்க கதைச்சிருக்கிறீங்க
பிரிச்சு கொடுத்தது
இல்ல, நான் அதுக்கு
எல்லாருக்கும் அங்கத்தவருக்கு
ஐயா, நீங்க கதைச்ச நீங்க
என்னன்னா தவக்குமாரோட
மற்ற சார் ஆபீஸில் இல்லை சார், தன்னை வீட்டில் தான் கதைச்சார். அதுல
இப்ப என்ன, நான் இப்ப இப்ப நீங்கள் எடுத்தாலும் நான் கதைக்க வேணும்,
நீங்கள் நேற்றைக்கு 3 மணிக்கு அவசரமா நாகர்கோவில்ல வீட்டுல கூட்டம்
சார்
அவர்கள் எடுத்தாலும் கதைக்க வேணும்.
நடந்தது.
3 மணிக்கு 6 லட்சம் இருந்தது.
நீங்க கதைச்ச நீங்க
நான் வந்து பொறுங்க பொறுங்க பொறுங்க, இருங்க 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 இருங்க
நீங்க கதைச்ச கையோட 6 லட்சம் உடனே பிரிச்சாரு சார்.
நீங்க
இருங்க.
நீங்க சொல்லு
சொல்லியிருக்கிறீங்க அந்த காசை பிரிச்சு
அண்ணா அண்ணா பொறுங்க
ரெக்கார்ட் நாங்கள்
கொடுத்தா
பொறுங்க.
வச்சிருக்கிறோம். நான் ரெக்கார்டு தான் கதைச்சு வச்சிருக்கோம்.
ரெக்கார்ட் இருக்குது.
அண்ணா அண்ணா, நீங்கள் இப்ப நீங்கள் கதைச்சு நான் கதைக்கிறத ரெக்கார்ட் பண்ற.
நீங்க சொன்ன
நீங்க சொல்லாம இருந்தா அந்த காசு பிரிபட்டு இருக்கா சார்?
ஆனா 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 இப்ப என்ன
நீங்க சொல்லாம இருந்தால் அந்த காசு பிரிபட்டு இருக்காது. உடனடியா 3 லட்சம் 3 மணிக்கு பிரிக்கணும். நீங்க உங்களை போன்ல கதைச்சு போடு.
இல்ல, நான் இப்ப நீங்கள் என்னோட இப்படி ஒரு பிரச்சனை கதைச்சீங்களோ, அப்ப கதைக்க இப்ப நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்?
ஏன் ஐயா நான் நீங்க முந்தாத எச்சில முந்தாத
நான் அந்த தலைவரோட நான் கதைக்கிறேன்.
ஓ ஓ
இப்ப நான் சொன்னாலும் இல்லையோ உங்களுக்கு? நான் கதைக்கிறேன், கதைச்சு இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்ப
இந்த 6 லட்சம் போட்டாலும் நம்ம மிச்சம் பெற்று போட்டு காட்டலாம் சார்.
ஐயா, இப்ப
நீங்கள் இப்ப
நீங்க போட்டது 6 லட்சம் போட்டு சார்.
எங்களோட ஒரு தொழிலும் இல்லை, எங்களோட ஒரு தொழிலும் இல்லை.
என்னங்க,
நாங்க கரையில தான் மாறி போனாங்க. நாங்க எங்க சொன்னது சமாசம் தான் சொன்னது. போட்டிங் காரணம் மட்டும் நீங்க சொன்னீங்களா?
நான் அப்படி சொல்ல, நான் என்ன அப்படி சொல்றேன்?
அப்படி சொன்னே சார். தலைவர் செயலாளர் பொருளா சொன்னது.
அது இப்ப இங்க அண்ணா அண்ணா இப்ப என்ன பிரச்சனை இல்லை, அதுக்குத்தான் இப்ப நீங்கள் இப்ப என்னன்னா அவங்களையும் வச்சு கதைச்சாதான் உங்க பிரச்சனைக்கு தீர்வு காணலாம்.
அப்படிதான் சொன்னது. சமாசம் தான் சொன்னது. போட்டிங் காரணம் மட்டும் கொடுக்க சொன்னது.
இப்ப என்னன்னா நீங்கள்
ஐயா. நேற்று கதைச்சதையே நீங்கள் ஒரு சமாச உத்தியோகத்தை நீங்களே பொய் சொல்றீங்க. நேற்றைக்கு 3 மணிக்கு அவங்களோட கதைச்சிருக்கிறீங்க.
நான் என்ன போய் சொன்னேன்?
அவங்களோட கிடக்கிற காசை இந்த மக்களுக்கு எல்லாம் கொடுக்க சொல்லி பாருங்க.
சரி, இப்ப நீங்கள் சரி சரி இப்ப என்னன்னா நீங்க கதைங்க, அது பிரிக்கப்படாது.
120 சைன் உங்கள கையில தந்திருக்கிறேன். இந்த மக்களுக்கு மக்கள் உங்கள் வாக்காளருக்கு வரப்போது நீங்கள் இந்த பண்ண கொஞ்சம் காசை பிரிச்சு 6 லட்சம் ரூபாய் இருந்தது பிரிச்சு கொடுங்கன்னு நீங்கள் கதைச்சிருக்கிறீங்க.
6 லட்சம் வச்சிருந்தாங்க.
6 லட்சம் ரூபாய்
6 லட்சம் வச்சிருந்தாங்க.
சரி சரி, இப்ப என்னன்னா சரி, நீங்கள் இப்ப என்ன அந்த அந்த பொறுங்கோ.
அது நீங்க எனக்கு சொல்லணும்.
சரி.
என்னன்னா தவக்குமார் வந்து என்னோட கதைச்சது, இப்படி ஒரு பிரச்சனை. பொறுங்கோ.
தவக்குமார்கிட்ட 16 ஓட்டு இருக்குது. எண்ண முத்திரையெல்லாம் உங்களை இதுல இருந்து எடுக்கிறேன். தவக்குமாருக்கும் காசு வச்சாரு.
எனக்கு வச்சு நான் வேண்டேன், நான் வேண்டேன் சார்.
தவக்குமார் அந்த காசு வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்.
3 கோடி தான் அவங்க எனக்கு வேண்டாம், மக்களுக்கு கொடு, எந்த காசை மக்களுக்கு
எல்லாம் மக்களுக்கு கொடுக்க சொல்லு.
இல்ல, அது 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 இப்ப
கொடு.
எனக்கும் வந்தாரு, நானும் வேண்டேன்.
இப்ப அது சரியண்ண, நீங்க இருங்கோ, நான் சொல்றேன். இப்ப என்னன்னா அண்ணா, நான் ஒரு ஓட்டு மாட்டம் செய்யாம இல்லை, நான்
நீங்களே ஓட்டு மாடு செய்கிறீங்க.
இப்ப அண்ணன்
செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. நீங்கள் நாகர்கோயில் மேற்கில இருந்து இந்த காசு கொடுத்தது சரியா உங்களுக்கு? போட் வந்து ஏலம் கொடுத்தது சரியா?
அதான் பொது இடத்துல கொடுத்தாதானே தெரியும்.
சரியா? அப்ப என்னன்னா தவக்குமார் இப்படி ஒரு பிரச்சனை எனக்கு சொன்னா பிறகுதான் எனக்கு இப்படி பிரச்சனை என்று தெரியும்.
சரி.
அப்ப நான் சொன்னேன் அவருக்கு, நான் வந்து ரதீஷோட கதைச்சு போட்டு சொல்றேன். அப்ப ரதீஷ கேட்டா இது என்னென்ன மாதிரி பிரிச்சனைகள் சொல்ல, சமாதி மேலுக்கும் மற்றது போட் வச்சிருக்கிறார்களுக்கும் மற்றது இது கொஞ்சம் கரண்ட் காசு கொடுக்கணும், இது கட்டணும்னா அந்த காசும் கட்டணும். அப்ப நான் கேட்டேன்னா, நீங்கள் இப்போ என்னென்னா போட் இந்த போட் வந்து பதிவு செய்து எடுத்தார்களுக்கு ஒவ்வொரு லட்சம் ரூபா வந்து என்னன்னா கொடுங்கோ, மிச்ச காசை வாங்கி மிச்ச ஆக்களுக்கு கொடுங்கோ, கொடுத்தா அந்த பிரச்சனை வராது.
அது வராது
நான் அட்வைஸா சொன்னானே தவிர எனக்கு இதுல ஓட்டு மாட்டோம் இல்லை, உங்களோட காசு எனக்கு தேவை.
இல்ல சார்.
இல்ல,
சரியா?
நீங்க சொல்ற நான் சொல்லிருக்கேன்.
செயல்படுறதுக்கு வழியை நீங்கள் பாருங்க செய்யுங்க.
நீங்க சொன்ன முடிவு
இல்ல இப்ப நான் இப்ப அவங்களுக்கு அட்வைஸா நான் இதை சொல்றேன்.
ஆ ஆ
அவங்க இப்ப நீங்க வந்து சொன்னீங்க நேற்று இந்த கூட்டம் போய் இப்ப இந்த கூட்டம் போட்டிருக்காங்க.
எத்தனை ஐயா
அப்ப நான் என்ன கூட்டம் போட்டா சரி எல்லாரும் கூட்டத்துல போய் சரி மற்றது இன்னொரு விடயம் என்னன்னா உங்களோட சம்மாட்டி மேல காசு எடுத்தாரு. சரி, உங்களோட சம்மாட்டி மேல காசு எடுத்து கொண்டு போவாய்க்கல.
ஆ
சரி சரி என்னடா கரவலை இருக்கிறாங்க பற்றி ஏன் கதை கேட்கல?
அதைத்தான் சார் கேட்கலாம், அதைத்தான் நான்
அதைத்தானே சார் இவ்வளோ நேரம்
இப்ப
கேட்கிறேன்.
சொல்றது.
அதைத்தான் கேட்கிறேன். சரி, அந்த இப்ப என்னன்னா இப்ப அந்த சம்மாட்டி என்ன காசு எடுக்க இல்லைன்னா இந்த பிரச்சனை உடனே வெளியில வந்திருக்கும்.
ஆ ஆ ஆ
சம்மாட்டியும் சேர்ந்து எடுத்து கொண்டு போனபடியா தான் இப்ப இந்த பிரச்சனை இவ்வளவு தூரத்துல வந்து
அதுதான் அதான் புரியாத
அதான் சார், இப்ப பொது மக்களை வச்சுதான் விஷயம் படியால வந்திருக்கு.
சரியல்ல.
அவர் தனித்த வீட்டுக்கு வச்சவங்க தெரியாது.
அப்ப நீங்களும் என்னன்னு சொன்னா இப்ப நான் இப்ப என்ன சொன்னேன், கதைச்சு கதைச்சு இதுல வந்து தீர்க்க போறதா இல்லை.
ஆ ஆ தெரியலா?
நான் இப்ப நானும் இந்த பிரச்சனையை கதைச்சு கதைச்சு தீர்க்க போறதா இல்லை.
ஒரு குடி கொண்டு ஒரு
சொல்லுவா என்னடா இப்ப நான் இப்ப நீங்க தந்த கடிதத்துக்கு நான் இவ்வளவு வேலையை நினைச்சு சரியல்லோ.
ஆ
இப்ப சரி நீங்கள் 3 பேர் ஆறு 3 பேர் வாரது உங்களோட இதுல 3 பேர்
நாங்கள் தீர்மானிப்போம்.
இல்லை ஐயா, என்ன பிரச்சனை ஐயா,
இல்லாத இல்லைன்னு சொன்னா உங்களோட இடத்துல போடுங்க கூட்டம்.
ஓ நீங்க ஐயா இப்ப நீங்க ஊருக்கு தான் போடுங்க ஐயா, இஎஸ் ஆஃபீஸ்ல போடுங்க.
சங்கம் மக்களின் பிரச்சனை. நீங்கள் அங்கே வந்து இங்க சொன்னவன இஎஸ் ஆஃபீஸில் உங்களோட பேரை போடுங்க.
அப்ப என்னன்னு சொன்னா நான் இப்ப என்னன்னு சொன்னா அப்ப இங்க வந்தா ஓ இங்க இங்க இப்ப என்னடா தவகுமார் என்ன இப்ப என்ன பிரச்சனை என்ன இப்ப இங்க ஒன்றும் வேண்டாம்.
நீங்கள் போட்டு நீங்கள் வாங்க, மக்கள் அப்போ வரும் எல்லாருமே பஸ்ஸில் கொண்டு தெரியும்.
நாங்கள் ஒரு டேட் அப்பாயின்மெண்ட் போட்டு அங்க வாரோம்.
இல்ல நீங்க இல்ல எங்களுக்கு இதே சொன்னவே எங்களுக்கு இதே சொன்னவே ஐயா.
சரியோ. இப்ப அங்க இப்ப என்ன ஜிஎஸ் ஆபீஸ்ல உங்கள
நான் சொல்ல போறேன், எங்களுக்கு சங்கம் சொன்னது சங்கம் நீங்க ஆனால் சொன்னீங்க ஞாயிற்றுக்கிழமை இது போட சொல்லி ஞாயிற்றுக்கிழமை நீங்க கூட்டம் போறோம். நீங்க அந்த அந்த அன்றைக்கு ரெண்டு பேர் தெரிஞ்சுங்க இல்லையா போட்டு ஞாயிற்றுக்கிழமை உங்களை தான் சொன்னதை தான் சொல்லினான்.
என்ன ஞாயிற்றுக்கிழமை போறீங்க? அட கூட்டம் போடுறது நான் சொல்றதா? கூட்டம் போடுறது உங்களோட நிர்வாகம் கூட்டம் போடுறது டேட் எடுக்கிறத நான் சொல்றேன்.
அண்ணா எங்களுக்கு கூட சங்கம் சமாசம் தான் சொன்னது ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் பண்ண சொல்லி
கோஷம் பண்ணி சொல்லுவோம். நீங்க எல்லாம்
அண்ணா என்னன்னு சொன்னா நீங்கள் எங்களை இந்த வந்த மக்கள் அந்த அத்தனை பேரையும்
நீங்க எல்லாம் முடிவெடுத்த
ஆ ஆ
நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். நீங்கள் ஒரு நேர ஒரு சிகதி எடுத்து நாளை குறித்து நீங்கள் அங்கே வாங்க.
ம் ஆ
அங்கே இப்போ நிற்கிற சங்க அங்கே தலைவர் செயலாளர் பொருளாளர் கூப்பிட்டு
ஆ
இஎஸ்ஐ
எல்லா மக்களையும் கூப்பிட்டு இஎஸ்ஓசியில் கூட்டத்தை போடுவோம்.
ம் ஆ சரி ஓகே.
கூட்டத்தை போட்டு நாங்கள் அங்கே வந்து எல்லா பிரச்சனையும் நாங்கள் சொல்கிறோம் நேரம்.
ஆ ஆ ஆ சரி.
சரியோ?
அப்ப இப்ப சரி என்ன சரி இவற்றை கதையை எல்லாரும் ஏற்றுக்கொள்றீங்களா?
நீங்கள் என்ன கலாய்ச்ச இந்த போனில கிடக்கு.
அண்ணா அண்ணா நீங்க இருங்க சும்மா அண்ணா இப்ப நான் கதைக்கிறத நீங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணுவீங்க வந்து எனக்கு தெரியும்.
இப்ப என்ன பிரச்சனை? இப்ப என்ன பிரச்சனைடா, இந்த காசு இந்த மிச்ச காசு எந்த காசு இருந்தாலும் இவியல் சகலதும் போட்டு போட்டு
நான் பொய் சொல்ல வேண்டிய தேவை இல்லை தானே உங்களுக்கு. ஏன் நான் பொய் சொல்லுவாங்க?
ஆ உங்களோட கட்சியில காசை ஒப்படைச்சு போட்டு தான் நீங்க உங்களை நீங்க உங்களை காசை இல்ல எங்களை காசை
கட்டி ஒவ்வொரு அங்கத்தவருக்கும் சரிசமனா ஏற்றத்தாழ்வு இல்லாம ஒருத்தருக்கு 10,000 100 பேருக்கும் 10,000 கொடுத்தா தான் மக்களுக்கு சரி.
அண்ணா இரு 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 அண்ணா ப்ளீஸ் அண்ணா அண்ணா என்ன அண்ணா என்ன பிரச்சனை?
ஏற்றத்தாழ்வுக்கு ஒன்றும் தெரியக்கூடாது.
அண்ணா என்ன பிரச்சனை?
இப்ப என்ன பிரச்சனை?
வேணாம்.
பொறுங்க பொறுங்க, நான் சொல்றேன். இப்ப என்னடா உங்களோட கடிதம் இருக்குதானே?
கொடுத்த முழு காசும் சங்கம் பொறுப்பு.
இப்ப உங்களோட கடிதத்துக்கு நான் இப்ப என்னன்னா கடிதம் இப்ப என்ன உங்களோட கூட்டம் என்று சொன்னா 14 நாளைக்கு முதல் அங்க வந்து ஒட்டுப்படும் கடிதம் வந்து.
சங்கம் திருப்பி அவட காசு
அங்க ஒன்றும் ஒன்றும் இல்லை சார்.
சரி அண்ணா நாங்கள் ஒட்டுறோம் கடிதம்.
சரி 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 சும்மா அவைய
நாங்கள் உங்களோட சங்கம் இப்ப சங்கம் ஒட்டா இல்லைன்னா நான் எங்கள இதுல என்னன்னா 14ஆம் தேதி இத்தனாம் தேதி கூட்டம்னு சொல்லி நான் இப்ப தொடங்கி உங்களோட ஜிஎஸ் ஆபீஸ்ல நாங்கள் காட்சிப்படுத்துறோம்.
ஒட்டி ஏன் ஒட்டேன்னு சங்கம் ஒட்டாதே ஒட்டலேன்னு கேட்டா பாடுது நோட்டீஸா மாறுது.
ஓகே
சரியல்லோ?
ஆமாம்
சரி.
சரியல்லோ? உங்களோட நாகர்கோவில் இது என்ன மேற்கு இது என்ன சங்கத்தின் ஜிஎஸ் இந்த காரியாலயத்தில் நாங்கள் காட்சிப்படுத்துறோம்.
ஆ
நீங்கள் எல்லாரும் வாங்க, அவையும் பேரட்டுக்கு வந்தால் இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்க்கலாம்.
சரி ஆமாம் சரி
இது இப்போ என்னென்ன நான் இப்போ எங்களை கவனமாக எல்லாருமே கதைச்சு போட்டு இப்போ டேட் சொல்லி நான் சொல்றேன் 14 நாள்
சரி வா. ஆ
அண்ணா ஆறு சார் 6 நாளைக்கு பழங்கஞ்சி
இந்த முன்னால தான் கூட்டம் வந்து நடத்தலாம்.
அட
உடல் எடுக்கணும்.
14 நாள்ல
கூட்டத்தை
இப்ப எங்களுக்கு தீர்வு, எங்களுக்கு தீர்வு முழு சம்மாட்டிகளையும் கூட எடுத்தாக்களையும் கூட எங்களுக்கு தீர்வு 160 அங்கத்தோடு இந்த காசு பிரிக்கும்.
ஆ சரிங்க.
இதுதான்
அண்ணா இப்ப
நீங்க வாழ்வ
தீர்வு. இப்ப எனக்கு தந்துட்டு அவருக்கு தீர்வு இல்லை, எல்லாருக்கும் வரணும்.
அண்ணா அண்ணா இப்ப பொறுங்க, இது நான் சொல்றேன், அதுக்கு தான் கூட்டத்தை போடுவோம்.
அதுக்கு தான் நீங்க முடிவு எடுங்கோ.
அதுல இப்ப இப்ப என்னன்னா உங்களோட 160 அங்கத்தவர் இருக்குது.
ஆ
சரி, அதுல எத்தனை பேர் செத்தாங்க இருக்குது?
கனவை செத்துட்டு.
கனவே செத்து. அப்ப எத்தனை பேர் மீதியாக்கள் இருக்குது?
இந்த அம்மா இருக்கு.
ஓ அண்ணா, அதுக்கு நீங்க
எத்தனை இருக்குது? அதையெல்லாம் செக் பண்ணி எடுக்கணும். அப்ப அது நாங்கெல்லாம் செய்ய வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப இங்க அங்க போனா அப்புறம் நீங்க பேராக இருக்கிறாங்க, இங்க செத்து போட்டது அன்னு சொன்னா நாங்க பூரா ஒரு பிரச்சனை வேணும்.
அண்ணா சங்கத்துல பதிவு இருக்கும் தானே?
அப்ப அந்த பதவி வந்து அவங்கள்ட்ட ஓடிட்டு ரிப்போர்ட்ல உங்களோட இது என்னோட பட்டியல் இருக்கு வந்து.
ஆ ஆ
அப்ப நாங்கள் இங்க பார்த்து ஜிஎஸ்எல் கொடுத்து நான் எடுக்கிறேன். இல்லை நான் உங்களை சங்கத்துக்கு சொல்றேன், இப்ப இருக்கிறாங்க இந்த பட்டியலை தர சொல்லி நான் சொல்றேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி இல்லை, நான் இப்ப கடிதமாக போறாங்க போறேன். என்னடா உங்களுக்கு 14 நாள் வேணும், நான் நோட்டீஸ் போட்டு தான் கூட்டத்தை கூட்டினான்.
ஆ சார், நாங்களும் போக போகிறோம்.
பிறகு இவன் வந்து சொல்லுவான்னு
உங்களை நீங்கள் நான் காய்ச்சி கூட நீண்டு ஓடும். நாங்கள் என்ன சொல்லுங்க சார்?
எங்களுக்கு போட் இன்ஜின் கூட்ட
இப்போ நீங்கள் சொல்லுங்க சார், காசு இடம் நிறுத்தி வச்சிருங்க.
நான் இப்ப சொல்றேன்.
நாளைக்கு 6 லட்சம் கொடுக்க போகிறேன் இன்றைக்கு.
அவளா அந்த அவளா காசும் வந்து ஒரு ரூபா காசும் வச்சிருக்கோம்.
ஓ இடம் நிறுத்தி வச்சுருங்க, போயிட்டு வாங்க.
நீங்க அவளா காசும் நீங்க சொல்லுங்க. கூட்டம் போட நீங்க ஒப்படைங்க.
இப்ப என்னன்னு சொன்னால் அவ வந்து என்னன்னா இப்ப கொடுத்த காசு மீதி காசு அந்த இருக்குதானே,
ஓ
ஆ
அவை வந்து பட்டியல் தரத்தானே வேணும்.
ஆ
இப்ப அது இப்ப இந்த போட்டிட்ட விற்பனை காசு மற்ற காசை நாங்கள் கொடுக்கத்தானே வேணும்.
அது என்ன அடிப்படையில கொடுத்தேன்னு தெரியாது.
உங்களுக்கு இப்ப பொதுச்சபை இப்ப அதுக்கு தானே உங்களோட கூட்டம் போடும். அதுக்கு என்னடா இப்ப அந்த நிர்வாகம் சொல்லும் தானே. இப்ப சரி என்ன அடிப்படையில கொடுத்தாங்க இல்லை என்ன பிரச்சனை அந்த நிர்வாகம் சொல்லுது உங்களுக்கு தானே வந்து என்னடா சொல்ல போகுது. இப்ப நீங்கள் கேட்க போறீங்க, அவங்க சொல்ல போறீங்க.
ஆமாம். நாங்கள் இப்போ ஏண்டா உங்களை கதையை கேட்டு தான் 6 லட்சம் நேற்று பிரித்தேன்.
இப்ப புரிச்சு கொடுத்தாரு.
என்ன கொடுக்க காசு அதான் நீங்கள் இடம் நிறுத்தி விடுங்க அந்த காசை.
இன்றைக்கு நாங்கள் விடிய வர எங்களுக்கு கோரிக்கை உனக்கு காசு இல்லாட்டி போக வேணாம்.
ஆ இடம் நிறுத்தி விட்டீங்கடா, காசு அப்படியே இருக்கு.
சரி, நான் இப்ப
அவ்வளோ காசு ஏன் வேண்டி நிற்கிற அங்கத்தை 100 பேருக்கும் பிரிச்சு கொடுத்துருவோம்.
இங்க என்ன தெரியுமா ஆக எல்லா நோட்டிக்கும் போகணும்.
ஓ
ஆ
சரி,
ஒரு அங்கத்தாரும் சங்கத்துல மேற்கு
16 கரவலை சம்மாட்டிமா இருக்கேன்.
இப்ப என்னன்னு சொன்னா உங்களோட சம்மாட்டின காசு கொடுத்த இடத்துல இந்த இப்ப என்னோட வேலையை
எல்லாரும் நிற்கிறாங்க. அத்தனை பேருக்கும் இந்த காசு வரும்.
அது யாரும் காட்டுறாங்க.
கொடுக்கணும் எங்களோட நிக்கிற தொழிலாளிகள் அந்த ஒரு பிரச்சனையை கொண்டாந்து இருந்தா அந்த காசு எல்லாருக்கும் வந்திருக்கு.
ஆ
ஓ
சம்மாட்டி நேரம் என்னோட சகல லாபத்துக்காக வாங்கி கொண்டு போயிட்டாங்க.
காசுக்கு எல்லாருமே மாசாங்க.
அதான் அதான் சார் போட்டி வருகிறவங்களுக்கு தான் கொடுக்குறோம்னா
அவங்க காய்க்க போறேன் தானே, போய் கதைப்பாங்க அவங்க.
அந்த காசுல நான் இவர் வேண்டேன். எனக்கு பின்னால 10 பேர் நிற்கிறாங்க.
காசு
சரி சரி ஆ.
எனக்கு பின்னால 10 பேர் நிற்கிறாங்க. நான் சொன்னேன், இந்த 10 10 பேருக்கும் பிரிச்சு எல்லாரும்
ஓ, அது உங்களுக்கு தார காசை என்னோட 10 பேருக்கு கொடுத்தாலும் அந்த பிரச்சனை இல்லை தானே.
10 பேருக்கு பிரிச்சு கொடுக்கும். அது வராது சார், ஒரு தொழிலாளி கேட்க மாட்டாங்க.
நீங்க வரையக்குள்ள இவ்வளவு காலமும் இந்த எங்கட அங்கத்தவர் இது இருக்கிற அவைகளுக்கு என்னென்ன இவ்வளவு மீள்குடியமர்த்தப்பட்ட காலப்பகுதியில என்னென்ன வழங்கப்பட்டிருக்கு,
ஆ
வாழ்வாதாரம் கொடுத்துருக்கோம்.
வாழ்வாதாரமா என்னென்ன வழங்கப்பட்டிருக்கின்ற டீட்டெயில்ஸை நீங்க கொண்டு வாங்க.
ஆ.
ஆ
ஏனென்றா மீள்குடிய ஏறின கால பகுதியில இருந்து இதுவரை ஒரு குணத்துண்டு கூட கொடுக்காத அங்கத்தவர்
ஆ.
அது
இருக்கிறோம்.
இல்லை, அது சரி.
இருக்குது.
சரியோ?
இப்போ என்னன்னு சொன்னால்,
இப்ப ஓ ஓ
இப்போ உங்களுக்கு அந்த நேரத்தில் இருந்து கொடுத்த இப்போ இதை வந்து இருக்குதானே, அது இப்போ உங்கள இப்போ இது ஜிஎஸ்டி எம்ஓடி இருக்குது.
ஆ ஆ
இவர் இருக்காரு என்னென்னு
பொருளாதார பொருளாதார.
ஆ
ஓ பொருளாதார என்ன அவாட்ட கேட்டு நீங்கள் அந்த லிஸ்ட்டை வாங்குங்க.
ஆ ஆ.
சரி, வாங்கினா தான் டிஎஸ் ஆஃபீஸால் கொடுத்த அதுகள் எல்லாம் வேறு.
எம்இடி.
ஓ, எம்இடிஏ நீங்கள் கொடுத்தீங்களா?
இப்ப உங்களை சமாசத்தால கொடுத்த இது உங்கள்ட்ட இருக்கு தானே, அதை நீங்க கொண்டு வாங்க.
அது எங்கிட்ட இருக்கு, அது நாங்கள் கொண்டு வரோம்.
அதுதானே கொண்டு வர்றேன்.
அப்போ அது இந்த இது நாங்கள் கொண்டு வரோம். நீங்கள் என்னென்னு.